உலக பொருளாதார பிரச்சினை மற்றும் ஒற்றுமை குறித்து மாதிரி ஐநா சபை அமைத்து கோவை பள்ளி மாணவர்கள் விவாதித்தனர். கோவை மாவட்டம் கோவில்பாளையத்தில் உள்ள இந்தியன் பப்ளிக் பள்ளியில் பள்ளி மாணவர்களுக்கான தென்னிந்திய மாதிரி ஐநா சபை கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த 1200க்கும் மேற்பட்ட 12 முதல் 16 வயதுடைய மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். G20, UNESCO, UNHRC, WHO, UNSC, NOTA உள்ளிட்ட 40 முக்கிய குழுக்களை குறிப்பிட்டு மாதிரி ஐநா சபை போல் வடிவமைத்து ஒவ்வொரு மாணவர்கள் இருக்கையில் ஒவ்வொரு நாட்டின் பெயர் பலகைகள் வைத்து ஐநா சபையில் உரையாடுவது போல் மாணவர்கள் தங்கள் பிரச்சனைகள் குறித்து உரையாடி விவாதித்தனர். இந்த மாதிரி ஐநா சபை ஐக்கிய நாடுகள் சபையில் நடவடிக்கைகள் மற்றும் சூழலை துல்லியமாக பிரதிபலிக்கும் மூலம் மாணவர்களுக்கு அரசு ஆளுமை நிறைந்த உரையாடலில் ஈடுபடுவதற்கும் தீர்மானங்கள் குறித்து விவாதிப்பதற்கும் பொது வெளியில் பேசும் திறன், ஆராய்ச்சி திறன், சொல்லாட்சி திறன், மாணவர்களின் ஒத்துழைப்பு இந்த மாதிரி ஐநா சபை பள்ளி மாணவர்களுக்காக அமைக்கப்பட்டது. மேலும் இளைஞர்களின் கல்வி எதிர்காலத்தை மேம்படுத்தி உலகிற்கு தேவையான தகவல்களை உருவாக்கும் என்ற நம்பிக்கையை இந்த மாதிரி ஐநா சபை பங்கேற்கும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தெளிவுபடுத்தினர். மாணவர்கள் கல்வியில் மட்டும் சிறப்பாக செயலாற்றாமல் வெளி உலக அறிவு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும், ஐநா சபையில் எவ்வாறு உலக நாடுகள் விவாதிக்கின்றதோ அதே போல் மாணவர்கள் கூட்டாக ஒன்று சேர்ந்து தங்கள் பிரச்சனைகள் குறித்து விவாதித்தனர். முன்னதாக தென்னிந்திய மாதிரி ஐநா சபை நிகழ்வை மத்திய சேமக் காவல் படை துணை ஆணையர் ராஜேஷ் டோக்ரா மற்றும் முதன்மை கல்வி அலுவலர் சோனாலி கீட் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் இந்தியன் பப்ளிக் பள்ளியின் தலைமை நிர்வாக அலுவலர் தாரா மோகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
Or anyone wants, you can just stand and speak. Keerthana can stand and speak about something, some problem.
Then we'll continue the GSL.
Honorable Chairs and fellow delegates, Kazakhstan. However, there is a devastating impact of armed conflicts on the shared cultural legacy, where heritage sites become targets of deliberate destruction, looting, and vandalism. Kazakhstan, a member of the international community, is likely to condemn the destruction of heritage sites in heritage site destruction, emphasizes the need for international law and protection during conflict. Comprehensive strategies to address the destruction of heritage sites in conflict zones, including prevention.
Delegate of Philippines.
History, armed conflicts have always brought havoc on the lives of people. In addition to its humanitarian toll, conflicts also led to large-scale destruction.